அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் சேனலில் வீடியோ போடுறோம். ஆனால் டெய்லி போஸ்ட் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. சரி, எப்போதும் மாதிரி நம்மளுடைய வரலாற்று தகவலை பார்ப்போம். கீழடி அகழாய்வு நம்மளை தமிழர்களெல்லாம் தலைநிமிரச் செய்தது. அதே போல ஒரு மற்றும் ஒரு இது அகழாய்வு இல்லை, தானாக சுயம்புவாக வெளிவந்த ஒரு வரலாற்று பொக்கிஷம், ஒரு அதிசய புதையல். இந்தியாவிலேயே முதல் முறையாக தங்க கட்டிகள்ல ஒரு 2600 ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த தங்க கட்டிகள்ல தமிழ் எழுத்து, அதுவும் குறிப்பா ஒரு பெண்ணுடைய பெயர், இது ஒரு அதிசய ஒரு புதையல் தான் சொல்லணும். மதுரை அருகே தேனூர்ல அது எப்படி வெளிவந்தது சுயம்புவாக, அந்த புதையல்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி அந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வைகை ஆற்றங்கரையில உள்ளதுதான் கீழடி. அதே போன்று வைகை ஆற்றங்கரையில மதுரை அருகே உள்ள இந்த தேனூர். இந்த தேனூருடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கு முதலாம் ராஜராஜ சோழருடைய கல்வெட்டும் சடையவர்ம சுந்தர பாண்டியர் அவருடைய கல்வெட்டு ஒன்றும் தமிழ் இலக்கியங்கள்ல இந்த தேனூரை பற்றி சிறப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி பெருமைக்குள்ள ஊர் தான் இந்த தேனூர். ஆனா இந்த தேனூர்ல எந்த ஒரு அகழாய்வும் அப்போது வரைக்கும் நடைபெறல. திடீர்னு தானாகவே சுயம்பு போல வெளிவந்ததுதான் அந்த அதிசய வரலாற்று புதையல். எப்படி அகழாய்வு செய்யாம கிடைச்சிச்சு, அதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். தேனூர்ல 2013ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்தது. அந்த கனமழையில அங்கு உள்ள அந்த ஊர்ல உள்ள மிகப்பெரிய ஒரு ஆலமரம் வேரோடு சாய்ந்தது. இதை அந்த ஊர் மக்கள்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. சில மணி நேரத்துல அந்த பெரிய மக்கள்லாம் கலைந்து போறாங்க. ஆனா அங்க உள்ள சிறுவர்கள் அங்க வேடிக்கை பார்க்குறாங்க. அதுல குறிப்பா ஒரு சிறுவன் மட்டும் அந்த ஆலமரத்தடியில ஒரு மண்ணோடு மண்ணாக ஒரு உருண்டையா ஒரு கலசம் போட்டு தெரியுது. அதை போய் அப்புறம் எடுத்து அதை வைத்து விளையாடி இருக்கான், என்னன்னு தெரியாம. அப்ப பாதியாக பிளந்து அதில் உள்ள புதையல் வெளில வருது. இது ஊர் மக்களுக்கு தெரிய வருது. ஊர் மக்கள் அதில் உள்ள புதையலை எடுத்துக்கொண்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா இதை அறிந்த போலீசார் அங்க வந்து சோதனை செய்யறாங்க. என்னன்னா அந்த கலசத்துக்குள்ள 7 தங்க கட்டிகள், 21 ருத்ராஜ மணிகள், அந்த ருத்ராஜ மணிகளை இணைக்கும் 32 பொட்டுகள் எல்லாமே தங்கம் தான். அதே போல 2.3 கிராம் எடை கொண்ட ஒரு டாலர், இதெல்லாம் போலீசார் கைப்பற்றி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போறாங்க. இதை அறிந்த வரலாற்று ஆய்வாளர்கள், அதாவது தொல்லியல் துறையின் தலைவர் அமர்நாத் அவர்கள் உடனே போலீசாரிடம் மிகுந்த கஷ்டப்பட்டு அந்த வரலாற்று புதையல்களை மீட்டு மதுரை கருவூலத்துல வைக்கிறாங்க. அதன் பிறகு அதை பத்தி ஆராயிறாங்க. அந்த 7 தங்க கட்டிகள் மொத்தம் 750 கிராம், அதாவது 3/4 கிலோ எடை கொண்டது. மற்ற வந்து 21 ருத்ராஜ மணிகள், 32 பொட்டுகள், இது எல்லாமே எல்லாத்தையும் கைப்பற்றி கருவூலத்துல வைக்கிறாங்க. அதுல இவங்க ஆய்வு செய்யும் போது அமர்நாத் அவர்கள், அதாவது தொல்லியல் துறை, மிகுந்த ஒரு ஆச்சரியத்துல உரையிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த தங்க கட்டிகள்ல தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா ஒரு பெண்ணுடைய பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது சுமார் கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த புதையல், கிமு 6ஆம் நூற்றாண்டுனா கிட்டத்தட்ட 2600 ஆண்டுகள் பழமையானது. அப்ப 2500 ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் தமிழர்கள் தமிழ் எழுத்து பயன்படுத்தியுள்ளனர். அது தங்க கட்டிகளை. இது வரைக்கும் ஒரு தெய்வத்தின் பேரு கூட தங்க கட்டிகளை கிடைத்ததாக இந்தியாவில எந்த ஒரு தரவும் இல்லை. ஆனா முதல் முறையாக இந்த தேனூர்ல கிடைத்த இந்த தங்க புதையல்ல அந்த தங்க கட்டிகள்ல தமிழ் எழுத்து எழுதப்பட்டு அதுல ஒரு பெண் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது போகுல் குன்றம் கோதை அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது போகுல் என்ற ஒரு மலையில் வாழ்ந்த ஒரு பெண், அதாவது கோதை என்பவர் அப்படின்னு அந்த தமிழ் எழுத்துல அந்த தங்க கட்டிகள்ல பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த தங்க கட்டிகள்னா அப்ப எப்படி வார்த்திருப்பாங்க அந்த காலத்துல, 2500 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி பயன்படுத்தியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அவங்க தான் உண்மையான அறிவாளிகள். அதாவது அக்காலகட்டத்தில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்கிறது இதன் மூலமாக அறிந்துக்கலாம். அதே மாதிரி கொற்றவை வழிபாடு இதன் மூலமாகவும் நம்ம பெண்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை அக்காலகட்டத்தில் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக உறுதியும் படுத்தலாம். எப்படி ஒரு ஒரு அரிய ஒரு அதிசய புதையல் நம்ம வந்து தமிழர்களாக நம்ம நிச்சயமா பெருமைப்படணும். தேனூர்ல கிடைத்த அந்த தங்க புதையல் இப்போ மறுபடியும் அகழாய்வுலாம் நடைபெறுது. அதுக்கு பிறகு என்ன செய்தின்னு தெரியல. இது இந்த தகவல் வந்து ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு பகிர்ந்தேன். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.